Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபரனுடைய வீட்டை துப்புரவு செய்கின்ற பெண்ணுக்கு பிறந்த மகள் தன்னை வெளிப்படுத்தினார். அமெரிக்க அதிபரனுடைய அணுகுண்டு தாங்கிய இரண்டு நீர்மூழ்கி கப்பல்கள் ரஷ்யாவை அண்மித்த பகுதியை நெருங்கிவிட்டன. அணுகுண்டு விவகாரம் என்பது உணர்ச்சியை தூண்டுகின்ற ஒன்று. டொனால்ட் ட்ரம்ப் அவதானமாக இருக்க வேண்டும் என்று ரஷ்யாவினுடைய நிர்வாகம் அறிவிப்பு. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து பெருந்தொகையான ஆயிலை வாங்கி சீனாவிற்கு சம அளவில் வாங்கி வெளி உலக சந்தையில் அதிக விலைக்கு விற்று பணம் சம்பாதிக்கின்றது. எனவே இந்தியாவிற்கான வரி மேலும் உயரப்போகின்றது என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவிக்கின்றார். செங்கடல் பகுதியை தாண்டுவதற்கு ஆப்பிரிக்காவிலிருந்து வரும் அகதிகளினுடைய பயணத்தில் இதுவரை ஆயிரக்கணக்கானவர்கள் மரணிக்க காரணம் அந்த பகுதியால் வருவதில் இருக்கின்ற ஆபத்து என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். நேற்று முன்தினம் ஏமன் பகுதியில் கவிழ்ந்த படகில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை மேலும் அறுபத்தி மூன்றாக உயர்வடைந்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் அமெரிக்க அதிபரனுடைய அணுகுண்டு மிரட்டல் தொடர்பான நீர்மூழ்கி கப்பல்கள் அனுப்புகைக்கு எதிராக இப்பொழுது உத்தியோகபூர்வமான கருத்தை வெளியிட்டிருக்கின்றது. அணுகுண்டு என்பது மிக ஆபத்தான ஒரு விடயம். யார் முதலில் தாக்குகின்றாரோ அவருடைய பக்கம் வெற்றி திசை திரும்பிவிடக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இதனால் ஒருவர் அணுகுண்டு மிரட்டலை விடுகின்ற பொழுது மற்றவர்கள் பனி நிலை அடைய வேண்டிய நிலை வரும். இது உணர்ச்சி பூர்வமானதும் அச்சமானதும் எங்கே நாம் தவறிழைத்து விடுவோமோ என்று மற்றவர்கள் எண்ணக்கூடிய ஒரு கடைசி ஆயுதமாக இருக்கின்றது. இந்த ஆயுதத்தை முதலாவதாகவே எடுத்து மேசைக்கு வைத்து பேசுவது மிகவும் ஆபத்தானது. நிதானமாக இருக்க வேண்டும். டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது குறிப்பிட்ட இந்த பிரச்சனையை ரஷ்யா ஒரு பிரச்சனையாக பார்க்கவில்லை. ஆனால் இது ஒரு பிரச்சனையாக வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. தவறான புரிந்துணர்வு ஒன்று வருமாக இருந்தால் நிலைமை மோசமாகிவிடும் என்றும் எச்சரித்திருக்கின்றது. இதற்கிடையில் அமெரிக்க அதிபர் தங்களுக்கு அச்சமாக இருக்கின்றது என்று இரண்டு அணுகுண்டு தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்களை உடன் ரஷ்யாவிற்கு அனுப்பும்படி கூறியது தெரிந்ததே. இந்த கப்பல்கள் இப்பொழுது ரஷ்யாவை மிக அண்மித்து விட்டதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த இடத்தில் விவகாரம் அடுத்த கட்டமாக புட்டின் என்ன சொல்ல போகின்றார் என்பதை பொறுத்துத்தான் இருக்கின்றது. இதற்கு பதிலடியாக வருகின்ற எட்டாம் திகதி டொனால்ட் ட்ரம்ப் வைத்த இருதரப்பும் பேச வேண்டும் என்கின்ற விவகாரத்தை ரஷ்ய அதிபர் தூக்கி வீசலாம். ஆனால் நிபுணத்துவ பேச்சுக்கள் ஒன்று நடைபெற்ற பின்னர் உக்ரைனிய அதிபரை சந்திக்கலாம் என்று ரஷ்ய அதிபர் கூறியதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. நிபுணத்துவ சந்திப்பு என்பது உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியினுடைய அரசியல் பின்னணி தெரியாத உணர்ச்சி பூர்வமான பேச்சுக்களை வைத்து பேச்சுவார்த்தை மேசையில் பேச முடியாது. ரஷ்யாவினுடைய நீடித்த வரலாறு தெரிந்திருக்க வேண்டும். அந்த வரலாற்று மாற்றங்களுடனும் முதலாம் இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் ரஷ்யா சந்தித்த அனுபவங்களுடனும் சோவியத் புரட்சியுடனும் சம்பந்தப்பட்ட பரந்த ஞானம் இல்லாத உக்ரைனிய அதிபரை வைத்துக் கொண்டு இந்த விவகாரத்தை பேச முடியாது. கேஜிபி உளவாளியாக இருந்த புட்டினுக்கு நீண்ட வரலாறும் நடைபெறுகின்ற சிக்கல்களும் மேற்கு ரஷ்யா பிரச்சனைகளும் தெரியும். எனவேதான் அப்படியான ஒரு பலமான ஞானமுள்ள ஒருவர் இல்லாமல் செலன்ஸ்கி என்கின்ற ஸ்டாண்ட் அப் காமெடியனுடன் இந்த பிரச்சனையை எப்படி பேசுவது என்பதுதான் புட்டினின் கேள்வியாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபருக்கு பல மனைவிகள் உண்டு. அந்த மனைவிகளுக்கு பிறந்த பிள்ளைகளும் பல உண்டு. ஆனால் இரண்டு மகள்மார் மட்டும் இருக்கின்றார்கள் என்பது உலகத்திற்கு தெரியும். அவர்களும் திருமணமாகி குழந்தைகள் உண்டு. தன்னுடைய பேர பிள்ளைகள் யார் என்பதை கூட ரஷ்ய அதிபர் வெளி உலகிற்கு கூற மறுத்துவிட்டார். ஏனென்றால் தன்னுடைய அரசியல் பிரச்சனை அவர்களுடைய வாழ்க்கையை பாதித்துவிடும் என்பதனால் அவர் யாரிடமும் அது பற்றி பேசுவதில்லை, பொது வழியிலும் பேசுவது இல்லை. நான் வாழுகின்ற அரசியல் வாழ்க்கையை அவர்கள் வாழவில்லை, எனவே என்னோடு அவர்களை தொடர்பு படுத்த வேண்டாம் என்று கூறி வந்தார். ஆனால் இப்பொழுது ரஷ்ய அதிபரனுடைய அரண்மனையில் வேலை செய்த துப்புரவு தொழிலாளியாக இருந்த பெண் ஒருவருக்கும் ரஷ்ய அதிபருக்கும் இருந்த தொடர்பு காரணமாக பிறந்த லூயிசா என்கின்ற பெண் தலைமறைவாக சில காலம் வாழ்ந்து வந்தார். இவர் பிரான்சில் இருந்ததாக உக்ரைனிய ஏடுகள் இப்பொழுது இவரை அம்பலத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றன. இவர் தன்னுடைய பெயரை இப்பொழுது புதிதாக மாற்றி லூயிசா கிரிவ்னோக்கியா என்கின்ற பெயருடன் அங்கு வாழ்ந்து வந்திருக்கின்றார். அங்கிருக்கும் ஓவிய கலைக்கூடம் ஒன்றில் இவர் பணியாற்றி வந்திருக்கின்றார். இப்பொழுது இவர் தன்னை வெளிப்படையாக கொண்டு வந்திருக்கின்றார். இவருடைய உருவம் ரஷ்ய அதிபர் புட்டினின் உருவத்தை போல இருக்கின்றது. ஆனால் புட்டினை இவர் என்றுமே தன்னுடைய தந்தை என்று பெயர் சொல்லி அழைப்பதில்லை. இவருடைய பிறப்பு சாட்சி பத்திரத்திலே தகப்பனுடைய பெயர் இடம்பெறவில்லை. ஆனால் இவருடைய பெயரின் இடையில் விளாடிமிர் என்கின்ற ஒரு பெயர் வருகின்றது. அதை அடியொற்றி இவர் அவருடைய மகள்தான் என்றும் கருதப்படுகின்றது. தன்னுடைய தந்தை மிகவும் கொடியவர் என்றும் தன்னுடன் என்றும் மகிழ்வாக அவர் பேசியது கிடையாது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். தனக்கு இத்தனை பாவத்தை அவர் செய்துவிட்டார் என்றும் கூறுகின்றார். உக்ரைனிய ஊடகமாகிய டி எஸ் என் இந்த பெண்மணி இப்பொழுது பாரிஸில் வாழ்ந்து வருகின்றார் என்பதை அம்பலப்படுத்தியதன் பின்னர் இவர் ஊடகங்களில் இப்பொழுது பேச தொடங்கி இருக்கின்றார். இப்பொழுது இவருடைய பெயர் எலிசபெட்டா ருட்னோவா அல்லது லீசா என்று அழைக்கப்படுகின்றது. இவருடைய தாயாரனுடைய வரலாறு இவர் ரஷ்ய அதிபரனுடைய மகளாக இருக்கலாம் என்பதை கூடுதலாக ஊர்ஜிதம் செய்வதாகவும் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவினுடைய இரண்டாவது தலைநகராகிய சென்ட் பீட்டர்ஸ்பர்கில் வறிய குடும்பத்தில் பிறந்த இவருடைய தாய் திடீரென ரஷ்யாவின் பெரும் பணக்காரியாக ஒரே நாளில் மாற்றமடைந்தார். ரஷ்யாவினுடைய அரச வங்கியான பேங்க் ரோசியாவில் மிகப்பெரிய பங்குதாரியாகவும் உயர்வடைந்தார். இவருடைய பெயரில் இருக்கும் பங்குகளை அடிப்படையாக வைத்து இங்கிலாந்து, கனடா ஆகிய நாடுகளில் இவர் கருப்பு பட்டியல் போடப்பட்ட ஒரு பெண்மணியாகவும் குறுங்காலத்தில் மாற்றம் அடைந்தார். இவருடைய இந்த மாற்றமும் இப்பெண்மணி சாதாரண துப்புரவு தொழிலாளியாக இருந்து இப்படியான முன்னேற்றத்தை அடைந்த காரணத்தினால் இவருக்கு பின்னால் வலுவான ஒரு கரம் இருக்க வேண்டும் என்று அப்பொழுதே பேசப்பட்டது. இவருடைய மகள்தான் இப்பெண்மணி. எனவே தன்னுடைய தந்தை இரக்கம் இல்லாதவர், தன்னுடன் அன்பான வார்த்தை ஒன்றை எப்பொழுதுமே பேசியவர் அல்ல என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அதேபோல ரஷ்ய அதிபர் இவர் மட்டுமல்ல, முன்னர் ஒலிம்பிக்கில் வெண்கல பதக்கத்தை வென்ற முப்பத்தி ஏழு வயதுடைய அலினா காபாயேவா என்பவருடனும் தொடர்பாக இருந்தார் என்றும், இந்த பெண்மணிக்கும் இவருக்கும் இருந்த உறவு காரணமாக ஆறு பிள்ளைகள் இப்பெண்மணிக்கு உண்டு என்றும், இவரும் இப்பொழுது பொது வழியில் இல்லை என்றும், சுவிட்சர்லாந்தில் இவர் இரண்டு பிள்ளைகளை பெற்ற பொழுது ரஷ்ய அதிபர் புட்டின் பதவி கட்டிலில் இருக்கவில்லை, அவர் எங்கே என்றும் தெரியாமல் இருந்தது இரண்டு மூன்று தினங்கள் என்றும், இவர் தன்னுடைய மனைவியை சென்று சந்தித்து மகப்பேற்றை பார்த்து வந்திருக்கின்றார் என்றும் அப்பொழுது கூறப்பட்டது. மேலும் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு பேர பிள்ளைகள் உண்டு. பாதுகாப்பு காரணங்களுக்காக எத்தனை பேர் தன்னுடைய பேர பிள்ளைகள் என்பதையும் கூற மறுத்திருக்கின்றார். எனது பிள்ளைகள் என்னுடைய வாழ்க்கையை வாழ்வதில்லை, ஆகவே அவர்களை விட்டு விடுங்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புட்டினை நல்லவர் என்றும் வல்லவர் என்றும் ரஷ்ய மக்களுக்காக வாழுகின்ற ஒருவர் என்றும் அங்குள்ள மக்கள் போற்றுகின்றார்கள். எனவேதான் இந்த பெண்களை பொது வழிக்கு அவரால் கொண்டு வர முடியவில்லை. இவர்களுடன் அவர் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையாகவும் அரசியல் வாழ்க்கை இன்னொரு வாழ்க்கையாகவும் இரட்டை வாழ்க்கை இவர் வாழ்ந்து வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் நிபுணர்கள் கூறுகின்றார்கள், இருவருடைய முகம் ஒரே விதமாக சுமார் எழுபத்தி ஐந்து வீதம் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்குள் ஒரு தொடர்பு இருக்கும் என்று கூறுகின்றார்கள். அந்த வகையில் இப்பொழுது வெளிப்பட்டிருக்கின்ற லூயிசாவிற்கும் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் இடையே அருகருகாக இவருடைய முகத்தை வைத்து கண்கள், மூக்கு, வாய், வாய் ஓரங்கள், காது போன்றவற்றை பரிசோதனை செய்த நிபுணர்கள் எழுபது தசம் நான்கு நான்கு வீதம் இந்த பெண்மணியும் ரஷ்ய அதிபருடைய முகமும் ஒன்றாகவே இருப்பதாக கூறுகின்றார்கள். எனவே இவர் கூறுவதில் உண்மை இருக்கலாம் என்பது நிபுணத்துவ கருத்தாகும். ரஷ்ய அதிபர் இதற்கு என்றுமே பதில் கூறியது அல்ல. இந்த பெண்மணியை தன்னுடைய மகள் என்று அவர் கூறுவாராக இருந்தால் பொது வழியில் அவர் பாரிஸில் சுதந்திரமாக நடமாடி திரிய முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக மத்திய கிழக்கு ஏமன் பகுதியில் மூழ்கிய படகில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை அறுபத்தி எட்டாக இப்பொழுது உயர்ந்திருக்கின்றது. இந்த படகில் நூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் வந்தார்கள் என்றும் மேலும் எழுபத்தி நான்கு பேர்களை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த படகு ஏமன் நாட்டிற்கு அருகாக ஏடன் குடா பகுதி வழியாக வந்து செங்கடலை அடைந்து செங்கடல் சுயஸ் கால்வாய் வழியாக மத்திய தரைக்கடல் சென்று இத்தாலிக்குள் நுழைவதற்கான திட்டத்துடன் வந்திருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இந்த கடல் மிக மோசமான கடல். இந்த பகுதியில் படகு கவிழுமாக இருந்தால் அவர்களை மீட்பதும் கடினமானது. பெருந்தொகையான திமிங்கிலங்கள் வாழுகின்ற ஒரு கடல் பகுதி என்றும் கூறப்படுகின்றது. கடந்த பத்தாண்டு காலத்தில் மூவாயிரத்தி நானூறு பேர் இதற்குள் மூழ்கி மரணம் அடைந்திருக்கின்றார்கள். இந்த கடல் வழியாக வந்தவர்கள் மேற்கொண்டு தாண்ட முடியாத சூழ்நிலையில் அறுபதாயிரம் பேர் கடந்த ஆண்டு மட்டும் ஏமன் நாட்டில் இறங்கி கரையடைந்திருக்கின்றார்கள் என்பது கவனிக்கத்தக்கது. இந்த கப்பலில் ஏறுகின்ற பெண்களுக்கும் சிறார்களுக்கும் வயோதிபர்களுக்கும் இந்த பயணம் எவ்வளவு ஆபத்தானது, இந்த கடல் எவ்வளவு மோசமான கடல், இதற்குள் நாங்கள் இறங்கலாமா என்ற கேள்விகளை எல்லாம் கேட்க தெரியாமல் ஒரு தூரத்து கனவுடன் அக்கறை பச்சையாக கண்டு கானல் நீரை தேடி ஓடும் மான்கள் போல இவர்கள் வந்து உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது வேதனை தரும் ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஆனால் இதில் உள்ள ஆபத்தை இவர்களுக்கு எடுத்து விளங்கப்படுத்த முடியாத ஒரு அவலமான சூழ்நிலை இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியா மேலதிக வரி கட்ட வேண்டி வரும் என்று டொனால்ட் ட்ரம்ப் இன்று எழுதியிருக்கின்றார். ஏனென்றால் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா வாங்குகின்ற ஆயில் சாதாரணமானது அல்ல, மிகப்பெரிய அளவில் வாங்குகின்றது என்றும், ஏறத்தாழ சீனா வாங்குகின்ற அளவு இந்தியாவும் வாங்குவதாகவும், இந்தியா தன்னுடைய பாவனைக்காக மட்டுமல்ல உலக சந்தையில் ரஷ்யாவினுடைய ஆயிலை வாங்கி மேலதிக விலைக்கு விற்று லாபம் உழைத்து வருகின்றது. எனவே ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகள் பயனற்று போகின்ற விதத்தில் இந்தியாவினுடைய இந்த செயல் இருப்பதனால் இந்தியாவிற்கு மேலும் அதிக வரி விதிப்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானித்திருக்கின்றார் என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. ஆனால் எவ்வளவு அது உயரப்போகின்றது என்பது தெரியவில்லை. இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே இது தொடர்பான பேச்சுக்கள் நடைபெறாவிட்டால் இந்த விவகாரத்தில் முறுகல் தொடரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.